எப்படி செய்யலாம் நினைத்தாவே இவன் செயல்திறனை கொண்டு செய்கிறான் அர்த்தம். எவனாக செய்கிறான் அல்ல. இப்போ மனைவி முரண்படுறா, மனதுக்கு விரோதமாக இருந்துகிட்டு இருக்கிறா, வெளியே சொல்ல முடியல. அது பிள்ளைகள் முரண்படுறான், வெளியே சொல்ல முடியல. அப்போ வெளியே சொல்ல முடியாத ஒன்றை இவன் தீர்க்க முடியாது. வெளியே சொல்ல முடியாது, வெளியே சொன்னால் பிரச்சனை. இப்போ வெளியே சொல்ல முடியாமலும் சொல்ல முடியல, ஆனால் அது அதை பற்றி சிந்திக்காமல் இருக்க முடியல. இப்படி ஒரு பிரச்சனை வரும்போது பிரச்சனை என்ன செய்கிறான்? விஷயம் தெரிந்தவன் ஆசரனை ஒப்பிச்சிடறான். நீ என்னப்பா என் அறிவு கட்டலப்பா, இந்த செயலை எனக்கு பிடிக்கல, ஆனால் நடந்துகிட்டு இருக்கு, நான் வெளியே சொல்ல முடியாமல் தடுமாறுகிறேன் அப்படி சொல்கிறேன். இப்படி வெளியே சொல்ல முடியாத செயல்கள் வாழ்க்கையில் இருக்கும், வெளியே சொல்லக்கூடியதாகவும் இருக்கும். இரண்டுமே எது சொல்லுவது எது சொல்லாதது என்பது இவனுக்கு தெரியாது. சொல்லிட்டு சில சிக்கலாகப்பட்டுக் கொள்வான். அப்போ என்ன செய்கிறார்கள் மனித வர்க்கம்? மனித வர்க்கத்திலேயே ரொம்ப நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒம்பது பேர் பிரச்சனை எப்படி சமாளிக்கலாம், யாரை கொண்டு சமாளிக்கலாம், அவரை கொண்டு செய்யலாமா, இவரை கொண்டு செய்யலாமா, இல்லை இவ்வளோ பணத்தை கொண்டு செய்யலாமா, இல்லை ஆள்படை கொண்டு செய்யலாமா, எந்தெந்த வகையில் செய்யலாம்னு சிந்திச்சுட்டே இருப்போம். அவன் ஊழ்வினை அறியாதவன், முன் செய்த வினை பயன் வரும். அது பல கோணங்களில் ஒரு பகையாக, நோயாக, பல்வேறு வறுமையாக, கடன் சுமையாக, நண்பர்களால் நண்பர் இப்படி நண்பர்களாலும் வரலாம்.